இயல் மூன்று இயற்கை. பாடல் கடல். எல்லை அறியா பெருங்கடலே, நீதான் இரவும் உறங்காயோ கடலே. அல்லும் பகலும் அலைகடலே, உனக்கு அலுப்பும் இலையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே, அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொலியோ கடலே, அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே, எண்ணில் மகர மீனுலவும் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற்குதவும் கடலே. மழைக்கு மூலமும் நீ கடலே, அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே, எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. கவிமணி தேசிக விநாயகனார். அறிந்து கொள்வோம். கடலை குறிக்கும் வேறு பெயர்கள்: ஆழி, விரிநீர், சாகரம், பெருநீர், புணரி, முந்நீர், பவ்வம், சமுத்திரம். கற்பதனால். கற்பதனால் இயற்கையின் சிறப்பறிந்து அதனை போற்றி பாதுகாப்பர். பழமொழிகளின் பொருளை அறிந்து பேச்சிலும் எழுத்திலும் பயன்படுத்துவர். புதிர்கள், விடுகதைகளுக்கு விடையளிக்கவும் அவற்றை உருவாக்கவும் திறன் பெறுவர்.